ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு ஒரு மகள் இருந்தாள். அவள் திருமண வயதிற்கு வந்ததால் ராஜா வரன் தேட ஆரம்பித்தார். ஆனால் எந்த வரனும் அவளுக்கு பொருந்தவில்லை. இறுதியில் ஒரு நல்ல வரன் கிடைத்தான். மிகவும் ஒழுக்கமானவன், அன்பும் பண்பும் நிறைந்தவன். மகளை அவனுடன் திருமணம் செய்தார்கள். திருமணம் முடிந்து அவர்கள் இனிமையாக வாழ்ந்தனர். ஒருநாள் அந்த பெண் குளிக்கச் சென்றாள். அவளுடைய காசுமாலையை மடத்தின் மேல் வைத்துவிட்டு குளிக்க ஆரம்பித்தாள். அப்போதுதான் ஒரு கழுகு கீழே பறந்து வந்து அந்த காசுமாலையை எடுத்துச் சென்று ஒரு மரத்தின் மேலே வைத்தது. அவள் குளித்துவிட்டு வந்தபோது காசுமாலை இல்லாததை பார்த்து பயந்து நடுங்கினாள். அவள் அழுதபடி நாத்தனாரிடம் கேட்டாள். ஆனால் நாத்தனார் சொன்னார்கள், எங்களில் யாரும் எடுத்துக்கொள்ளவில்லை. நீயே அதை மறைத்து வைத்து எங்களை பழி சுமத்துகிறாயா என்று அவளை சந்தேகித்து தண்டனை கொடுக்க முடிவு செய்தனர். அவளை ஒரு அறையின் நடுவில் அமர வைத்து சுற்றிலும் விளக்குகள் ஏற்றி அவள் தலையிலும் ஒரு விளக்கை வைத்து உண்மையை சொல்லாமல் வெளியே போக முடியாது என்று கட்டாயப்படுத்தினர். அந்த பெண் பயந்து அழுதபோது சுற்றிலும் இருந்த விளக்குகள் ஒன்று ஒன்று பேசத் தொடங்கின. முதல் விளக்கு சொன்னது, என்னை எல்லோரும் காரித்துப்புவது போல் ஊதி அணைத்தார்கள். இரண்டாவது விளக்கு சொன்னது, என்னை எல்லோரும் கை விரல்களால் நிமிட்டி அணைத்தார்கள். மூன்றாவது விளக்கு சொன்னது, என்னை கைதட்டி அடித்து அணைத்தார்கள் என்று அவை அனைத்தும் தனது துயரைச் சொன்னது. அப்போது அவளது தலையிலிருந்த விளக்கு பேசத் தொடங்கியது. என் கதையை கேளுங்கள் என்றது. அந்த விளக்கு கூறியது, ஒரு கழுகு அந்த பெண்ணின் காசுமாலையை எடுத்துச் சென்று மரத்தின் மேலே விட்டு வைத்தது. பாவம், அந்த பெண் எந்த தவறுமின்றி தண்டனை அனுபவிக்கிறாள். அந்த கதையை கேட்டவுடனே அங்கு இருந்த அனைவரும் ஓடிப்போய் அந்த மரத்திலிருந்து காசுமாலையை எடுத்தனர். பிறகு அவர்கள் அந்த பெண்ணிடம் தவறுக்கு மன்னிப்பு கேட்டனர். அவள் காசுமாலையை அணிந்தாள். அதன் பிறகு அவர்கள் அனைவரும் சந்தோஷமாகவும் நல்லிணக்கமாகவும் வாழ்ந்தனர். கதையின் நீதி, moral of the story. உண்மை தெரியாமல் யாரையும் சந்தேகித்து அவசரப்பட்டு தண்டனை கொடுக்கக்கூடாது. பொறுமையுடன் உண்மையை ஆராய்ந்தால் அநீதிக்கு ஆளானவர்களுக்கு நீதி கிடைக்கும்.